பி கே ஆர் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட நூருல் இசாவுக்கு அதிகரிக்கும் ஆதரவு. ஆசியான் உச்சநிலை மாநாடு. போக்குவரத்து நெரிசலால் பாதிக்கப்படும் அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்து வேலை செய்ய மனு செய்யலாம். ஆவான் பெசார் R N R பகுதியில் வேனிலிருந்து வீசப்பட்ட பெண் மரணம், கணவன் கைது. மலாக்காவில் தலையில் காயங்களுடன் இரண்டு மாத குழந்தை மருத்துவமனையில் அனுமதி, பெற்றோர் கைது. விமான விபத்திலிருந்து தப்பி முப்பத்தாறு மணி நேரமாக ஐவர் முதலைகளிடம் சிக்கிக் கொண்ட பரிதாபம். எதிர்வரும் மே இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள பி கே ஆர் கட்சி தேர்தலில் அதன் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட நூருல் ஈசாவுக்கு ஆதரவு பெருகி வருகிறது. ஏராளமான தலைவர்கள் நேற்று அவரை ஆதரித்து அறிக்கை வெளியிட்ட நிலையில் எதிர்வரும் நாட்களில் அது இன்னும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. கட்சித் தலைவரும் பிரதமருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் மூத்த மகளான நூருல் இசா பி கே ஆர் கட்சியின் உதவித் தலைவர் ஆவார். அந்த பதவியை தற்காத்துக் கொள்ள போட்டியிடவிருப்பதாக அவர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்நிலையில் கடந்த சில தினங்களாகவே நூருல் இசாவை துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட வைக்க முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. Penang, Perak, Pahang, Johor, Malacca, Kedah, Kelantan மாநில பி கே ஆர் மகளிர் பிரிவுகள் நேற்று நூருல் இசாவை ஆதரித்து அறிக்கை வெளியிட்டன. சிலாங்கூர் மந்திரி பசாரும் உதவித் தலைவருமான டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரியும் நூருல் இசாவுக்கு ஆதரவளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நடப்பு துணைத் தலைவரான டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லியின் நிலை இன்னும் தெளிவாக தெரியவில்லை. அமைச்சர் பொறுப்பிலிருந்து ஒரு மாத விடுப்புக்கு பிறகு நேற்று முன்தினம்தான் அவர் பணிக்கு திரும்பினார். தொகுதி தேர்தல்களில் தமது ஆதரவாளர்கள் பலர் தோல்வியுற்றதால் அவர் விரக்தியில் இருப்பதாகவும் துணைத் தலைவர் பதவியை தற்காக்க அவர் போட்டியிட மாட்டார் எனவும் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவது குறித்து நூருல் இசா எதுவும் வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் அது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என நம்பத்தகுந்த கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். இம்மாதம் நடைபெறும் ஆசியான் உச்சநிலை மாநாட்டின் போது போக்குவரத்து நெரிசலால் பாதிக்கப்படும் அரசு ஊழியர்கள் வீட்டில் இருந்தவாறு வேலை செய்வதற்கு மனு செய்யும்படி ஆலோசனை கூறப்பட்டுள்ளனர். நடப்பு விதிமுறைக்கு ஏற்ப அரசு ஊழியர்களுக்கு வீட்டில் இருந்தபடி வேலை செய்யும் கொள்கை பொருத்தமான சூழ்நிலைக்கு ஏற்ப தொடர்ந்து அமல்படுத்தப்படும் என பொதுச்சேவைத்துறை தெரிவித்திருக்கிறது.
தகுதியுள்ள அரசு ஊழியர்கள் தகுந்த பரிசீலனைக்காக அந்தந்த துறை தலைவர்களை தொடர்பு கொள்ளுமாறு ஆலோசனை கூறப்படுவதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் பொதுச்சேவைத்துறை வலியுறுத்தியுள்ளது. இந்த மாதம் முழுவதும் நடைபெறும் ஆசியான் உச்சநிலை கூட்டம் அது தொடர்பான நிகழ்ச்சிகளின் போது போக்குவரத்து நெரிசலால் பாதிக்கப்படுவோர் வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கான விண்ணப்பங்களை பரிசீலிக்கும்படி அனைத்து துறைகளின் தலைவர்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அக்கறையுள்ள நிர்வாகத்திற்கு முன்னுரிமை அளிப்பதற்கான அரசாங்கத்தின் முன்முயற்சிகளில் இதுவும் ஒன்று என்று பொதுச்சேவைத்துறையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசியான் உச்சநிலை மாநாடு மே இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் கோலாலம்பூர் மாநாட்டு மையத்தில் நடைபெறும். பல நாடுகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் மற்றும் உறுப்பு நாடுகளின் அதிகாரிகள், சீனா மற்றும் வளைகுடா நாடுகள் போன்ற கலந்துரையாடல் பங்காளிகள் உட்பட சுமார் இருபதாயிரம் பங்கேற்பாளர்களை இது ஒன்றிணைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரச மலேசிய ஆகாய படையான டியூடிஎம்முக்கு சொந்தமான விமானம் ஒன்றை உட்படுத்திய சம்பவத்தால் நேற்று மாலை தற்காலிகமாக மூடப்பட்டிருந்த கெடா அலுஸ்தார் சுல்தான் அப்துல் ஹலீம் விமான நிலைய ஓடுபாதை மீண்டும் நேற்றிரவு எட்டு மணிக்கு திறக்கப்பட்டது. முன்னதாக மாலை ஐந்து மணிக்கு தரையிறங்கும் போது டியூடிஎம்மின் ஹாக் ரக போர் விமானம் தடம் புரண்டு ஓடுபாதையை விட்டு விலகியது. இதையடுத்து விமானத்தை அப்புறப்படுத்தவும் அவ்விடத்தை துப்புரப்படுத்தவும் ஏதுவாக மாலை ஐந்து முப்பது மணிக்கு விமான ஓடுபாதை மூடப்பட்டது. அனைத்தும் நிறைவடைந்து பரிசோதனைகளும் முழுமை பெற்றதால் திட்டமிட்டப்பட்டதை விட முன்கூட்டியே இரவு எட்டு மணிக்கு ஓடுபாதை திறக்கப்பட்டது. அச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட நான்கு விமான பயணங்களின் அட்டவணையும் இரவோடு இரவாக மாற்றியமைக்கப்பட்டன. ஹஜ் யாத்திரியர்களை ஏற்றிச் செல்ல வேண்டிய விமான பயணமும் அதில் அடங்கும். லீமா கண்காட்சிக்கான ஒத்திகையில் ஈடுபட்டிருந்த போது அந்த விமானத்தின் தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட கோளாறால் அது ஓடுபாதையை விட்டு விலகியது. எனினும் அதில் விமானிக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
R N R ஓய்வு பகுதிக்கு அருகே ஷா ஆலாம் கசாஸ் நெடுஞ்சாலையில் வேனிலிருந்து தூக்கி வீசப்பட்ட பெண் இறந்ததால் அவரது கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஐம்பது வயதான அந்த ஆடவர் பண்டார் கின்றாராவில் நேற்று மாலையில் கைது செய்யப்பட்டதாக செராஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஐடில் அபுல் ஹசான் தெரிவித்துள்ளார். வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது தனது மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து அவரை வேனிலிருந்து தூக்கி வீசியதை அந்த சந்தேக பேர்வழி விசாரணையில் ஒப்புக்கொண்டுள்ளான். சம்பந்தப்பட்ட பெண் அவரது கணவரால் வேனிலிருந்து தள்ளப்பட்டாரா அல்லது தாமாகவே குதித்ததால் இறந்தாரா என்பது குறித்து விசாரணையில் போலீஸ் கவனம் செலுத்தி வருகிறது. அந்த ஆடவரும் இறந்த பெண்ணும் இருபது ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்து கொண்டதோடு அவர்களுக்கு இரு பிள்ளைகள் உள்ளனர். அந்த ஆடவன் போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளார் என்பது அவரது சிறுநீரில் மேற்கொண்ட பரிசோதனையிலும் தெரிய வந்திருக்கிறது. அதோடு தனது மனைவியும் மெத்தாபெத்தமின் போதைப் பொருளை தவறாக பயன்படுத்தி வந்திருப்பதாக அந்த ஆடவன் கூறியிருக்கின்றான். நேற்று பிற்பகல் மணி இரண்டு முப்பத்தி ஐந்து அளவில் நடைபெற்ற அந்த சம்பவத்தில் வேனிலிருந்து பெண் ஒருவர் தூக்கி வீசப்பட்டதோடு அந்த வேன் ஓட்டுநர் கசாஸ் நெடுஞ்சாலையிலிருந்து சென்றதை ஆடவர் ஒருவர் கண்டு போலீசாரிடம் புகார் செய்துள்ளார். நாற்பத்தி நான்கு வயதான அந்த பெண் மரணம் அடைந்ததைத் தொடர்ந்து தண்டனை சட்டத்தின் முன்னூற்று நான்கு ஏ விதியின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலாக்காவில் தலையில் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு மாத குழந்தையின் பெற்றோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குழந்தையின் தாயார் தன் பிள்ளைக்கு வலிப்பு என்று பொய் சொல்லித்தான் மருத்துவமனையில் சேர்த்ததாக மலாக்கா காவல்துறை தலைவர் டி சுல்கைரி மொக்தார் கூறியிருக்கின்றார். பிறகு மருத்துவ ஊழியர்கள் தற்போதைய மற்றும் பழைய காயங்களின் அறிகுறிகளை கண்டறிந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். சொந்த குழந்தையை இவ்வாறு கொடுமைப்படுத்திய பெற்றோர்களை போலீஸ் உடனடியாக கைது செய்து அவர்களை தடுப்பு காவலில் வைக்க நீதிமன்றத்தில் உத்தரவு கூறியுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பதாயிரம் ரிங்கிட் அபராதமும் விதிக்கப்படலாம்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival ஏழிலிருந்து பனிரெண்டு மே வரை ஏயான் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
சாலையில் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்புக்கு மருட்டலாக இருந்த ஒரு குழியை அடையாளம் கண்ட ஒரு மோட்டார் ஓட்டி மற்றும் அதற்கு உடனடி தீர்வு கண்ட போக்குவரத்து போலீசாரின் காணொலி ஒன்று வைரலாகி வலைதளவாசிகளின் பாராட்டை குவித்து வருகிறது.
கோலாலம்பூர் பிரின்ஸ்காட் மருத்துவ மையத்திற்கு அருகிலுள்ள ஜலான் கான்லேயில் ஆழமான குழி ஒன்றை கண்டுள்ளார் அக்மார் அனாஸ் என்னும் மோட்டார் ஓட்டி ஒருவர். சாதாரணமாக பார்ப்பதற்கு அந்த குழி கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நன்றாக அருகில் சென்று பார்த்தால்தான் தெரிகிறது அது ஆழமான குழி என்று. இதை படம் எடுத்து மக்களை எச்சரிக்கலாம் என்றெண்ணிய அக்மாரின் செயலை அவ்வழியே சென்ற போக்குவரத்து போலீஸ் அதிகாரிக்கான அவர் அருகில் வந்து வினவியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மற்ற வாகன ஓட்டுநர்களை எச்சரிக்கவும் விபத்துகளை தடுக்கவும் போக்குவரத்து போலீஸ்காரர் தற்காலிகமாக அந்த குழி மீது உடனடியாக ஒரு பிளாஸ்டிக் தடுப்பை எடுத்து வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மைஜாலான் கே கே ஆர் செயலியிலும் இது குறித்து புகார் செய்துள்ளனர். இதனிடையே தான் கண்ட குழியை பிறருக்கு என்ன நடந்தால் என்ன சுயநலம் பாராமல் வந்து பார்த்த அக்மாருக்கும் மக்களை பாதுகாக்க குறைந்தபட்சம் தன் வரம்புக்கு உட்பட்ட உடனடி முடிவையும் வழங்கிய அந்த போக்குவரத்து போலீசாரின் செயல் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக பத்து விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் பத்து பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம். சிம்பாங் ரங்காம் சாலையோர ஓய்வெடுக்கும் பகுதியில் வியாபாரி ஒருவரிடம் ஆயிரத்து இருநூறு ரிங்கிட்டை கொள்ளையடித்த சம்பவத்தில் மூவர் கைதாகியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக குளுவாங் மாவட்ட காவல்துறை தலைமையகத்திற்கு வந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வெவ்வேறு இடத்தில் சோதனைகளை மேற்கொண்டனர். இதில் பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வயதுடைய அம்மூவரும் ஜோஹர் பாருவுக்கு தப்பிச் செல்லும் வழியில் போலீசாரிடம் வசமாக சிக்கியதாக குளுவாங் மாவட்ட காவல்துறை தலைவர் பாரின் மொஹமட் நோ கூறியிருக்கின்றார். மேலும் முதல் கட்ட விசாரணையில் அம்மூவருக்கும் கடந்த கால குற்றப்பதிவுகள் இருப்பதும் சிறுநீர் பரிசோதனையில் போதைப்பொருள் கலந்திருப்பதும் உறுதியாகியுள்ளது. இந்நிலையில் விசாரணைக்கு உதவுவதற்காக அனைத்து சந்தேக நபர்களும் மே பதினொன்று வரை ஆறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
பொலிவியாவில் கடந்த வாரம் சதுப்பு நில பகுதியில் விமானம் விபத்துக்குள்ளானதில் அதிலிருந்து தப்பிய ஐவர் முதலைகள் தங்களை சூழ்ந்து கொண்ட நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கும் காட்சி இணையத்தில் வைரலாகியுள்ளது.
விபத்துக்குள்ளான விமானத்தின் கூரையில் இருந்தவாறு முப்பத்தாறு மணி நேரம் உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருந்த தங்களின் பயங்கர அனுபவம் குறித்து பகிர்ந்து கொண்டுள்ளார் அதன் விமானியான பப்லோ ஆண்ட்ரஸ் வெலார்டே என்பவர். அந்த விமான விபத்தில் உயிர் தப்பியவர்களில் மூன்று பெண்கள் மற்றும் விமானியோடு சேர்த்து ஆறு வயது சிறுவனும் அடங்குவான். எங்களை சுற்றிலும் முதலைகள் சூழ்ந்திருந்ததால் நடமாடுவதற்கு கூட போதுமான இடமின்றி தவித்தோம். விமானத்தின் எண்ணெய் கசிவினால் சதுப்பு நில பகுதி தூய்மைக்கேட்டிற்கு உள்ளாகி குடிக்க நீர் கூட இல்லாமல் முப்பத்தி ஆறு மணி நேரம் இருந்தோம். இதில் கொசுவோடு பள்ளி தொல்லை வேறு என்று பப்லோ கூறியுள்ளார். இதனிடையே கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி பொலிவியாவின் வடபகுதியான போரஸிலிருந்து டிரினிடட் நகருக்கு புறப்பட்ட சிறுரக விமானத்தின் இயந்திரம் செயல் இழந்ததால் இடனமஸ் ஆற்றிற்கு அருகே அவசரமாக அவ்விமானம் தரையிறக்கப்பட்டது. முதலில் அந்த விமானம் ராடாரில் தென்படவில்லை என அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பிறகு ஒதுக்குப்புறமான பகுதியிலுள்ள மீனவர்களால் அது கண்டுபிடிக்கப்பட்டு அதிலிருந்தவர்கள் மீட்கப்பட்டனர். அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக பத்து விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் பத்து பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம்.